வணக்கம் உறவுகளே, Tuty Tamizhachi அன்பு வணக்கம். இன்றைய தலைப்பு என்ன அப்படின்னா, பெண்ணின் வயதை ஏன் கேட்கக்கூடாது? நான் இந்த தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி என்னென்னு பார்க்க போகிறோம். ஒரு கசப்பான 3 உண்மைகள். நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்கள். கேட்குறவங்க எல்லாருமே கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள், இதெல்லாம் நம்மக்கிட்ட கரெக்டாக இருக்குதா, இதனால தான் நம்ம வந்து ஏஜ் மாதிரி தெரிகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது உண்மையிலே நான் வந்து மனப்பூர்வமாக வந்து இதை நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். அதற்கான தீர்வையும் நானே கண்டுபிடிச்சிருக்கேன். என்னுடைய பதிவை தான் நான் அப்படியே வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். நம்மளோட சேனலில் முழுக்க முழுக்க நிறைய கண்டென்ட் வந்து நல்ல நல்ல கண்டென்ட் இருக்குது. கொஞ்சம் முடிஞ்சால் டைம் கிடச்சா கொஞ்சம் பாருங்கள். எல்லாருமே நல்லா பார்க்குறீங்க, கேட்குறீங்க, அதே டைம் வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணுறீங்க. ஆனால் கமெண்ட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் கமெண்ட்டு கொடுத்தா எனக்கு கொஞ்சம் நல்லா ஆறுதலாக இருக்கும். உறவுகளே கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். சரி, இப்போ நம்மளோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, முதல் பாயிண்ட்டு உடல் எடை கூடுதல். நல்லா பாருங்கள், பொண்ணுங்க கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் உடல் எடை வந்து சட்டுன்னு கூடிடுவாங்க. இதுக்கு காரணம் என்ன? ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன். அப்படி தானே? நம்ம மேரேஜுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து நல்லா ஸ்லிம்மாக ஒல்லியாக அழகாக இருப்போம். ஆனால் அதே இது நம்ம மேரேஜுக்கு அப்புறம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துலேயே வந்து ஒரு மாதிரி பூரிப்பாக நம்ம வந்து ஃபேஸெல்லாம் வந்து அப்படியே ரொம்ப உப்பி போய் அப்படியே ஒரு மாதிரி ஆயிரும். இதுலேருந்து வெயிட் போட ஆரம்பிக்கிறது தான் என்ன ஆயிரும் அப்படின்னா, டெலிவரிக்கு அப்புறமும் வந்து அப்படியே நம்ம வந்து வெயிட் போட்டுகிட்டே போயிடுவோம். அதுக்கு ரெண்டாவது ரீசன் வந்து என்ன அப்படின்னா, முகப்பொலிவு வந்து நம்மளுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் வந்து நம்ம நல்லா இருப்போம். அந்த மேரேஜ் ஆன புதுசுலேயும் சரி, கன்சீவ் ஆன புதுசுலேயும் சரி, நம்ம வந்து நல்லா இருந்த மாதிரியே இருப்போம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, நாளடைவில் ஆக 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 வந்து நம்ம அப்படியே அந்த முகப்பொலிவானது குறைய ஆரம்பிக்கும். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, பிள்ளை பேர். அது எல்லாருக்குமே நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத ஒரு பருவம் அப்படிங்கிறது பிள்ளை பேர் தான். எத்தனையோ பேர் தவம் கிடக்குறாங்க. நம்ம ஒரு சில பேர்த்துக்கு அந்த தவத்தின் பயன் கிடைக்கிது. அப்போ அந்த பிள்ளை பேருக்கு அப்புறம் நம்ம உடம்ப வந்து கவனிக்காமல் விட்டுறோம். அப்போ கவனிக்காமல் விடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ கல்யாணம் முடிக்கும் போது நம்ம அப்போ 55 கிலோவில் இருக்கிறோம் அப்படின்னா, பிள்ளை பிறந்து அது ஒரு 2 வருஷம் கழித்து ஆகும்போது வந்து நம்மளோட வெயிட் வந்து கிட்டத்தட்ட 70 கிலோவில் போயிடும். இப்போ நானே வந்து கல்யாணம் முடிக்கும்போது வந்து 58 கிலோ இருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து அப்படியே வந்து நிறைய வெயிட்டு போட்டுட்டேன். இதுதான் வந்து நம்மளோட இது அப்படியே இருக்குது. அப்புறம் என்ன நம்மளுக்கு ஒரு அசால்ட் ஏற்படுது அப்படின்னா, இனி நம்மளை யார் பார்க்க போகிறா, இனி யார் நம்மளை பார்க்கணும், நம்மளுக்கு தான் கல்யாணம் முடிஞ்சிச்சே, நம்மளை யார் பார்க்கணும், நம்மளுக்கு தான் பிள்ளை பிறந்துட்டே, நம்மளை யார் பார்க்கணும், இந்த நினைப்பு தான் நம்மளை வந்து மேலும் மேலும் அழகை வந்து இழக்க வைக்குது. இது என்ன ஆகுது அப்படின்னா, 4 பேர் நம்மளை பார்க்கும்போது நம்மளோட உடல் தோற்றம், நம்ம வயசு கம்மியாகவே இருந்தாலும் நம்மளை வந்து ஆன்டி ரோலுக்கு நம்மளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நான்லாம் நிறைய பிள்ளைங்களை பார்த்துருக்கேன். 25 வயசு தான் இருக்கும் அந்த பொண்ணுங்களுக்கு. ஆனால் கல்யாணம் முடித்து அந்த குழந்தெல்லாம் பிறந்ததுக்கப்புறம் வந்து அந்த பிள்ளைங்கள வந்து Totally different. நம்ம ஏஜை காட்டிலும் இப்போ எனக்கு வந்து 35 வயசு ஆகுது. நம்ம ஏஜை காட்டிலும் அந்த பிள்ளைங்க வந்து நம்மளோட சீனியர் மாதிரி இருந்த மாதிரி இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா அந்த வெயிட்டு தான். வெயிட்டு அந்த நம்ம கவனிக்காமல் விட்ற அந்த ஒரு சில குறைபாடுகள் தான் வந்து இந்த கேட்டகரிக்கு கொண்டு போய் விடுது. ஆனால் நல்லா கவனித்து பாருங்கள், ஆண்கள் என்றைக்குமே ஆண்களாக தான் இருக்கிறாங்க. பெண்கள்கிட்ட மட்டும்தான் இந்த மாற்றம் ஏற்படுகிறது. ஆண்கள் எத்தனை வயசானாலும் அவன் ஆணாகவே இருக்கிற காரணம் என்ன அப்படின்னா வந்து இந்த அவங்களுக்கு வந்து அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்னால் அந்த உடல் வேறுபாடு மாறுபாடு எதுவுமே ஏற்படுறதில்ல. ஆனால் நம்மளுக்கு மட்டும்தான் வந்து எல்லாமே ஏற்படுது. ஓகே, இப்படிலாம் இருக்கிறதுல இது நாங்கள் என்ன பண்ணணும், இதெல்லாம் எங்ககிட்ட இருக்குது, ஆனால் நாங்கள் இதுலேருந்து எப்படி மாறணும் அப்படின்னு ஒரு சில பேர் நினைப்பீங்க. நான் மாறினதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ என்னோடய ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள், பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். நான் வந்து கல்யாணம் முடிக்கும் போது 58 கிலோவில் இருந்தேன். குழந்த பிறந்ததுக்கப்புறம் 2 பேபி ஆனதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 67 கிலோவுக்கு போயிட்டேன். இப்போ லாஸ்ட்டு ஒரு 3 வருஷமாக வந்து என்னோடய வெயிட் வந்து 57லேருந்து 60, அப்பப்போ வந்து 61க்கு போகும். நான் வீட்டில் வந்து வெயிட் மிஷின் வச்சுருக்கேன். வெயிட் மிஷின் வச்சு என்னோடய வெயிட்டை வந்து அப்பப்போ செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்போ நம்ம வந்து அந்த வெயிட்டை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நான் கூடும்போதெல்லாம் நான் வந்து ஐயோ நம்ம கூட்டிகிட்டோமே அப்படின்னு சொல்லி நான் வெயிட்டை வந்து பேலன்ஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா வந்து நல்லா மேக்கப் போடுறவங்களாம் வந்து மேரேஜுக்கு அப்புறம் பிள்ளைலாம் பிறந்ததுக்கப்புறம் வந்து அந்த மேக்கப் கான்சியஸே வந்து விட்டுறாங்க. நான் வந்து எப்படி அப்படின்னா, நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி கல்யாணத்துக்கு அப்புறமும் சரி எனக்கு வந்து அந்த மேக்கப் கான்சியஸ்லாம் கிடையாது. ஆனால் அதுக்குன்னு நான் போடவே மாட்டேன்லாம் கிடையாது, போடுவேன். ஆனால் ரொம்பலாம் இது பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியவும் செய்யாது, ஓரளவுக்கு பண்ணுவேன். ஆனால் நிறைய ஃபோட்டோஸ் எடுப்பேன். நான் எப்படி இருக்கிறேன், கல்யாணத்துக்கு முன்னோட்டி எப்படி இருந்தேன், பிள்ளை பிறந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கிறேன் அப்படிங்கிறத நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து எடுத்து பார்ப்பேன். அப்போ அந்த ஃபோட்டோஸ் டிஃப்ரெண்ட்டை வந்து நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். ஓ, நம்ம இவ்வளோ வெயிட் இருந்து இப்போ இப்படி ஆயிருக்கிறோமே அப்படின்னு சொல்லி நான் என்னை நானே ரசிக்க ஆரம்பிக்கிறேன். மூணாவது பாயிண்ட் அதுதான், நம்மை நாமே ரசிக்கணும். நம்ம நாமே ரசித்தா மட்டும்தான் வந்து நம்ம அதிலேருந்து விடுபட முடியும். அதுதான் வந்து நல்ல ரிசல்ட்டுமே கிடைக்குமே கண்டிப்பாக. இப்போ பாருங்கள், என்னோடய வெயிட்டு குறைஞ்சதுக்கப்புறம் உள்ள ஃபோட்டோஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதில் நான் எப்படி இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நல்ல ஒரு ரிசல்ட். இப்போ எனக்கு நான் வெயிட் போட்டிருக்கும் போது உள்ள ஃபேஸ் கட்டுக்கும் இப்போ நான் வெயிட் ரெடியூஸ் பண்ணதுக்கப்புறம் உள்ள ஃபேஸ் கட்டுக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ எதுக்காக அப்படின்னா, நம்ம வந்து நம்மளோட வயசை வந்து என்றைக்குமே இயற்கைக்கு முரண்பாடாக நம்ம மறைக்கவும் முடியாது, அது மறைக்கவே முடியாது, அதுதான் உண்மை. ஆனால் கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்ச நாளைக்கு நம்ம பிள்ளைங்க வளர்கிற வரைக்கும் நம்ம வெயிட்டாலேயோ இல்லை நம்மளோட தோற்றத்தாலேயோ நம்மளை வந்து 4 பேர் வந்து வேறு மாதிரி கொஞ்சம் ஏஜாக சொல்லாத வரைக்கும் அதை பார்க்குறது வந்து நம்மளோட பொறுப்பு தான். உண்மையை சொல்லப்போனால் யாரும் நம்மளை ரசிக்கணும்னு அவசியம் கிடையாது.
நம்மளை நம்மளே முதல்ல ரசித்தா தான் அதுலேருந்து நம்ம விடுபட முடியும். அதுதான் வந்து உண்மையான ஒரு ரீசன். நம்மளை யாருமே பார்க்கலையே, நம்மளை யாருமே பாராட்டலையே அப்படின்னு சொல்லி யாருமே நினைக்காதீங்க. ஏங்க அடுத்தவங்களுக்காக நம்ம வாழணும்? நம்மளுக்காகவே நம்மளை வாழ வைப்போமே. முன்ன நம்ம எப்படி இருந்தோம், அது அந்த பருவத்தை நம்ம மீட்டு எடுப்போம். அதுதான் இது. ஸோ இதுக்காக தான் வந்து நம்மளோட வயசை நம்ம யாராவது கேட்டுட்டாங்க அப்படின்னா, நீங்கள் இவ்வளோ வயசா, இவ்வளோ தான் வயசா, நான் என்னவோ நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு வந்து மனசு வந்து கஷ்டமாக இருக்கும். இதை நான்லாம் அனுபவிச்சிருக்கேன். இப்போ தான் நான் அந்த இதுலேருந்து மீண்டு வந்திருக்கேன். அதனால தான் அந்த ஒரு சின்ன டிப்ஸு, முடிஞ்சால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நன்றி உறவுகளே.